கைஸ், நான் உங்கள் லல்லி. இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வீக்கெண்ட் vlogன்னு சொல்லலாம். இந்த வாரம் வந்து லாங் வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் கொடுத்தேன் உங்களுக்கு. வீக்கெண்ட் போடலாமா இல்லை டே இன் my life போடலாமா? ஏன்னா உங்கள் இஷ்டத்துக்கே கொஞ்சம் விட்டேன்னா அந்த அது நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்கல்ல. போல தான் ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க லாங் வீடியோவில். ஷார்ட்டுக்கு எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களோ அதே போல் லாங் வீடியோக்கும் இப்போ இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க நிறைய பேர். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஸோ வீக்கெண்டே போடலாமே அப்படின்னு சொல்லி. வீக்கெண்ட்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து க்ளீனிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் பெட்ரூம் வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக வந்து பெட்ரூம் க்ளீன் பண்ணதை காட்டியிருப்பேன். இந்த வாரம் பெட்ரூம் காட்ட போகிறேன். ஆனால் வந்து இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சேமாக இருக்காது. போன வாரம் நீங்கள் பார்த்த எந்த கிளிப்பிங்ஸும் இந்த வாரம் இருக்காது, நான் ஷுவராக சொல்வேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வெளியே காய வச்சுட்டு பெட்ரூம் மேலே இருக்க பரணை தான் நான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, ரொம்ப மாதமே சொல்லியிருக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கிட்டே இருக்க வீடுனால எனக்கு எப்போவுமே டஸ்ட் வந்துகிட்டே இருக்கும், க்ளீன் பண்ணிகிட்டே வேண்டியதாக இருக்கும். சப்போஸ் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் விட்டேன்னு வச்சுக்கோங்க, ஏதோ பழைய காலத்து வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு டஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு திங்ஸை எடுத்து வைக்கும் போதே எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். இதை வந்து உங்களுக்கு போர் அடிக்காதுன்னு நிஜமாக நம்புகிறேன். ஏன்னா வந்து என்னடா இது பண்ணிட்டு இருக்கிறதே பண்ணிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு க்ளீனிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி வந்து நான் தனியாக பண்ணலை, ஹஸ்பண்ட் கூட தான் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது அவரை கூப்பிட்டேன். சாட்டர்டே இது வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறது சாட்டர்டே. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே தான் வந்து க்ளீனிங்லாம் வச்சுப்பேன். மண்டே டு ஃப்ரைடே வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலு தெரப்பி இப்படி இருக்கிறதுனால வந்து என்னால் க்ளீனிங் வந்து பண்ண முடியாது. டீப்பாக க்ளீன் பண்ணுறதா இருந்தால் சாட்டர்டே சண்டே தான் வந்து பண்ணுவேன். ஏன்னா சாட்டர்டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு சண்டே கூட ரெஸ்ட் எடுக்க எனக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து பெருக்கும் போதே எவ்வளோ தூசி வருது பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து இருக்குது. யாருன்னா சொன்னால் நம்ப மாட்டாங்க. நான் போன வாரம் தான் வந்து க்ளீன் பண்ணியிருந்தேன், உங்களுக்கே தெரியும். நான் போன வாரம் தான் ஷெல்ஃபெல்லாம் தொடச்சிட்டு பீரோலாம் க்ளீன் பண்ணின்னு இருந்தேன். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து க்ளீன் பண்ண மாதிரியா இருக்குது என் வீடு. அப்படிதாங்க. என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரோவை வந்து ஒரு பிளாக் போர்டாக நினச்சி இப்போ செவரெல்லாம் முடிஞ்சிச்சு. செவரெல்லாம் வந்து அவர் பெயிண்டிங் பண்ணிலாம் முடிச்சிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீரோ வந்து இப்போது பிளாக் கலரில் இருக்கிறதுனால அந்த பிளாக் போர்டாக நினச்சி அந்த பீரோ நாசம் பண்ணிகிட்டு இருக்கான். பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் அதை க்ளீன் பண்ணி அழகாக வச்சேன்னா மறுபடியும் க்ளீ அதை வந்து சாக் பீஸ் பண்ணி அதை வந்து கலரிங் பண்ணி அதை நாசம் பண்ணிட்டான். அதை வந்து துடைக்க துடைக்க டெய்லி கொஞ்சம் கடுப்பாக இருக்கிறதுனால அதுவும் நான் விட்டுட்டேன். சரி எப்படின்னா நீ வந்து பண்ணிட்டுரு அப்படின்னு. இப்போ என் பையன் ப்ரீகேஜி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் ஒர்க்ஸு கலரிங். என் பையன் வந்து ப்ரீகேஜின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் யோசிக்கிறாங்க. ஃபைவ் இயர்ஸ் தான் பாப்பாவுக்கு ஆகுது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லேட்டாக தான் சேர்த்து, அதாவது வயசு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் சேர்த்துருக்கோம். பாப்பாவுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இன்னொரு யூகேஜி போயிருக்கணும். நாங்கள் வந்து ஏன் ப்ரீகேஜி ஃபஸ்ட்லேருந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா படித்ததெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்கூலு. பார்த்தீங்கன்னா வந்து அங்கே எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்தான். இருந்தாலும் நார்மல் ஸ்கூலில் என்ன சொன்னாங்கன்னா பாப்பா ஃபஸ்ட்லேருந்து இருந்தால் தான் நாங்கள் சேர்த்துக்க முடியும், அவனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு தெரிஞ்சாதான் யூகேஜி போட முடியும். யூகேஜி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிலபஸ்லாம் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவனுக்கு ஸ்டார்டிங் எடுத்தோடனே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜி மூலியமாகவே போனால் தான் குழந்தை வந்து நார்மல் குழந்தைங்களோட சேர்ந்து அவன் படிப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு பாப்பா கிட்ட. சாரி, பாப்பான்னு சொல்லக்கூடாது, பா பையன் சொல்லணும், இல்லைனா தம்பின்னு சொல்ல சொல்லியிருக்கீங்க. பையனை வந்து பையன் இல்லைனா வந்து தம்பின்னு சொல்லுங்கள், பாப்பா இது சொல்லாதீங்க, பாப்பா பெரிய பையன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. பையனை வந்து தம்பின்லாம் கூப்பிட எனக்கு வரல, நேச்சுராக வரல. இது இருந்தாலும் பையன் இதுக்கப்புறம் சொல்கிறேன். என் பையன் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வரான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் என்னென்ன சொல்லி தராங்களோ வீட்டுக்கு வந்து அதுவும் ட்ரை பண்ணுறான், கலரிங் பண்ணுறான், பேட்டர்ன் ஒர்க்ஸ் பண்ணுறான். ஒன்லேருந்து ஒரு ஃபைவ் வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சொல்ல பார்க்குறான். நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறதுனால என்னாச்சு உங்கள் பாப்பாவுக்கு, ஏன் இப்படி வந்து மிஷின் போட்டிருக்கான், என்ன ப்ராப்ளம், எதுக்கு ஸ்பீச் தெரப்பிலாம் இட்டுன்னு போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் இதில் பதில் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து ஹியரிங் லாஸ், நேச்சுராகவே ஹியரிங் லாஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆர்டிஃபிஷியலாக மிஷின் மிஷின் வச்சு இப்போ ஸ்பீச் தெரப்பி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்பீச் தெரப்பி கொடுக்க மூலியமாக தான் குழந்தை வந்து பேசுவான். காது இப்போ வந்து ஆர்டிஃபிஷியலாக கேட்கறதுனால பாப்பாவால் சாரி அதாவது பையன் பையனால் கேட்க முடியும். போன வாரம் ஒரு சிஸ்டர் வந்து டியூஸ்டே ஃப்ரைடேலாம் சாப்பிடாதீங்க நான்வெஜ் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மட்டும்தான் சாப்பிட மாட்டோம். ஹஸ்பண்ட் தான் செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டார். நான் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஏன் சாப்பிட மாட்டேன்னா பாப்பா பிறந்தப்ப வந்து சாய்பாபாவுக்கு வேண்டிக்கிட்டதுனால நான் வந்து வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன். ஹஸ்பண்ட் வ ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே வந்து முருகருக்கு இருக்கிறதுனால அவரும் சாப்பிட மாட்டார். சிஸ்டர் வந்து நான் அன்றைக்கி ஃப்ரைடே வந்து சிக்கன் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏன் சிஸ்டர் ஃப்ரைடே சாப்பிட்றீங்க, செவ்வாய்க்கிழமை ஃப்ரைடேயாவது விட்டுருங்க அப்படின்னாங்க. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சண்டே இந்த மாதிரி ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை இந்த மாதிரி சண்டே எதனா வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் ஃப்ரைடே சாப்பிட்டுப்போம். மண்டே வந்து பார்த்திங்கன்னா அதை அப்போ சாப்பிட மாட்டோம். மண்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரொட்டீன் இருக்கிறதுனால ஹஸ்பண்டும் காலையிலே வேலைக்கு போயிடுவார். மத்தியானம் வந்து பாப்பா வருவான். நானும் பாப்பா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து நான்வெஜ் சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்காது. ஹஸ்பண்ட் இருந்தால் கூட மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிடுவோம். அதாங்க டியூஸ்டே வந்து ஹஸ்பண்ட் கம்பல்சரி சாப்பிட மாட்டார், எங்களையும் சாப்பிட விட மாட்டார். ஃப்ரைடே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கோங்க எதனா அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்காக தான் ஃப்ரைடே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அம்மாக்கிட்டையும் கேட்டிருக்கேன், மாமியார்கிட்டையும் கேட்டிருக்கேன், எங்கள் இஷ்டம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து உங்களோட டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ரூம்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோடனே ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது, அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து க்ளீனிங் வீடியோஸ் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே தான் நம்ம காட்ட போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தான் இந்த ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிடலாம். மகாலட்சுமி சிஸ்டர் வந்து இபி பில் வந்து ஏன் த்ரீ தௌசண்ட் இந்த வாட்டி ஆச்சுன்னு கேட்டாங்க. நிஜமாக எங்களுக்கும் தெரியாதுங்க. ஏன்னா மா ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சென்னையில் எடுப்பாங்க. டூ மந்த்துக்கு ஒரு வாட்டி தான் நாங்கள் கரண்ட் பில் கட்டுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆகும். எங்களுக்கே இந்த வாட்டி ரொம்ப ஷாக்கு என்னென்னா த்ரீ தௌசண்ட் ஆனது எங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. கேட்டதுக்கு நான் ரீசன் கேட்டேன், என்னது இது எப்போவுமே ஆயிரத்தி ஐநூறுரூபா தானே ஆகும், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தானே ஆகும், இது என்ன மூணாயிரம் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டி கரண்ட் பில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரன்றது கொஞ்சம் ஓவர். இரு போன வாட்டி வந்து சம்மர் இருந்ததுனால கொஞ்சம் ஏசி வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டோம் போல இருக்குது, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கலாம். மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வந்திருக்கலாம். ஆனால் த்ரீ தௌசண்ட் சம்திங் வந்தது எங்களுக்கு உண்மை உண்மையிலே ஷாக்கு. அதனால தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எப்படி கரண்ட் பில் வருதுன்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இது போல் வந்து கரண்ட் பில் வந்து எதிர்பார்க்காம வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வாட்டி ஷாக் ஆகியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த கரண்ட் பில் வந்து இந்த வாட்டி அதிகமாக வந்திருக்கு நினச்சி கூட. எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா ரொம்ப வந்து கஞ்ச பிசினாரி இந்த கரண்ட் யூஸ் பண்ணுறதெல்லாம். ஒரு ரூமை விட்டு வெளியே வரும்போது ஃபேன் லைட்லாம் நிறுத்திடணும். ஆனால் அவருக்கே ரெண்டாயிரம் வந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். எங்கள் அப்பா மேக்ஸிமம் ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வந்து கரண்ட் பில் வச்சுப்பார். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு இந்த வாட்டி ரெண்டாயிரம் வந்திருக்கு. அப்போ வந்து என் மேலேயும் தப்பு இல்லை, கரண்ட் பில் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு. அதான் வந்து சாட்டர்டே வந்து என்னோட மீ டைம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் கேர், ஸ்கின் கேர், என்னோட நகம் கட் பண்ணுறது, நெயில் பாலிஷ் வச்சுக்கிறது, பாப்பா நகம் கட் பண்ணுறது, இந்த மாதிரி என்னோட மீ டைம். அதுக்கப்புறம் பாப்பா கூட வந்து அவனுக்கு தலையில் எண்ணெய் தேய்க்கிறது, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கோட மீ டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவோம். சாட்டர்டே வந்து என்னோட மீ டைம் வந்து இப்போ தான் நான் ரீசெண்ட் டேஸாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுதுங்க. கல்யாணம் ஆகி அதாவது மூணு மாதத்துலேயே ப்ரெக்னென்ட் ஆகிட்டு பாப்பா பிறந்த பிறகு கண்ணாடியே பார்க்க மறந்துட்டேன். கண்ணாடியில் என் மூ மூஞ்சி எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பேன். என்ன நானே கேர் பண்ணிக்க மாட்டேன், நெயில் பாலிஷ் வச்சுக்க மாட்டேன், நெயில்ஸ்லாம் வந்து மட்டும் க்ளீன் பண்ணிடுவேன். நெயில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாங் நெயில் பிடிக்காது. நெயில் பாலிஷ் வச்சா கூட யூஸ் கிடையாது, ஏன்னா சாமான் வாஷ் பண்ணுறதுனால நெயில் பாலிஷ் கைக்கு மட்டும் வச்சுக்க மாட்டேன், காலுக்கு மட்டும் வச்சுப்பேன். நான் வந்து காலேஜ் படிக்கும்போது கூட ஓரளவுக்கு கேர் பண்ணிக்கினேன். அப்போ வந்து சின்ன பொண்ணாக இருக்கிறதுனால என்னால் ஸ்கின் கேரும் எனக்கு தெரியாது. அந்த டைம் வந்து யூடியூப் அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸாக இல்லை. அப்படியே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பொறுப்புகள் அதிகமாகிட்டு இருந்தனால பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீயாக இருந்துட்டேன். அது வந்து கிட்டத்தட்ட எனக்கு ரொம்ப வந்து கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு. என்ன நானே கேர் பண்ணிக்காமல் போனதுனால என் ஸ்கின் வந்து டேன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ப்ரௌன் கலர்லேருந்து பிளாக் கலராக ஆரம்பித்தேன். அப்போ தான் வந்து ரியலைஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் புரிய ஆரம்பிச்சிச்சு, நம்மளை வந்து நம்ம கேர் பண்ணிக்கலனா இப்போத்துலேருந்து நம்மளுக்கு வயசாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஆகும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஸ்கின் கேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் வந்து சாட்டர்டே ஆனால் போடுவேன். இது வந்து ப பை ஒன் கெட் ஒனில் வாங்குவேன். இல்லை இது ஒரு மாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான். நான் சூப்பர் மார்க்கெட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுப்பேன். இப்போ வந்து நான் இதெல்லாம் முடிச்சுட்டு சண்டே வந்து என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன். சண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாலுக்கு தான் போகிறோம். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் கேர், ஸ்கின் கேர்லாம் பண்ணிவிடுவேன். மாஸ்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து மாலுக்கு எதுக்கு வந்திருக்கேன், மெரினா மால், அதாவது பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடம், எனக்கு தெரியல சரியா. ம மெரினா மால் வந்து ரொம்ப லாங்கு. அங்கே வந்து ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நீ வந்து மாலில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா, சண்டே தானே இன்னைக்கு, நீ வந்து தனியாக ஃபேஸ் பண்ணு மாலில் போயிட்டு, உனக்குன்னு டைம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். நான் வந்து மாலில் வந்து மெயின் வந்த காரணம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் டைப்பும் எனக்கு தேவையான ஃபவுண்டேஷன் என்னோடய ஷேடுக்கான லிப்ஸ்டிக்கும் வந்து நான் தேடுறதுக்கு தான் வந்தேன். இதை சுத்தமாக எனக்கு வந்து நாலேஜே இல்லைங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் நான் எப்போவுமே ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணும்போது தத்தளிக்கிறேன். யார்கிட்ட கேட்குது, எப்படி கேட்குது, ஒன்றுமே புரியல. நம் நம்மளுக்கு வந்து இருபத்தெட்டு வயசாகுது, இன்னும் என்னோடய ஸ்கின் டைப் என்னன்னு தெரியல, என்னோடய ஸ்கின் கலர் என்னன்னு தெரியல, என்னோடய லிப்ஸ்டிக்கு லிப்புக்கு ஏற்ற மாதிரி கலர் ஷேடும் தெரியல. ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மாலுக்கு போயிட்டு ஹெல்த் அண்ட் க்ளோ இருக்குது. இது வந்து என் மச்சனம் ஒய்ஃப் தாரணி வந்து அவங்க சஜஷன் பண்ணாங்க. என் சிஸ்டர் வந்து சூப்பராக சொன்னாங்க. காம்பினேஷன் ஸ்கின் என்னோடது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாக இருக்கும், சில இடத்துல ஆயிலாக இருக்கும் அப்படின்னாங்க. காம்பினேஷன் ஸ்கின் ஃபைனலாக தெரிஞ்சிடுச்சு. ஃபவுண்டேஷன் வந்து சுகர்லேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் நம்பர் அது வந்து கண்டுபிடிச்சிட்டேன். என்னோடய ஸ்கின் டைப்பும் ஸ்கின்னோட ஃபவுண்டேஷனும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு லிப்ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரியும் கொடுத்துட்டாங்க. வந்து மாலில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஷேடு அதுக்கப்புறம் ஸ்கின் டைப் தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க ப்ராடக்ட் வாங்கினா மட்டும்தான் ஃப்ரீயாக சொல்கிறாங்க, இல்லைனா சொல்லவே மாட்டுறாங்க. ப்ராடக்ட் வாங்கினா சொல்லுவேன், இல்லைனா நீங்கள் கலர் மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. உங்களோட ஸ்கின் டைப்பு உங்களோட ஷேட் தெரியலனா நீங்கள் மாலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து கம்மியான ரேட்டில் எது இருக்கோ அதை நீங்கள் வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரி அமேசானில் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க எந்தெந்த ரேட்டில் எவ்வளோ எவ்வளோ பிராண்ட்லாம் கம்மியாக இருக்குன்னு. அந்த இடத்துக்கு போயிட்டு எனக்கு இது வேணும், இதில் ஷேட் கொடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கம்மியான ரேட்டில் கூட உங்களுக்கு வந்து ஷேட்ஸ் கிடைக்கும். வீடியோ பார்க்குற எல்லா சிஸ்டருக்கும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, உங்களை நீங்களை பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு இப்போ வயசு இருக்குது, நம்ம வந்து ஸ்கின் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆகும்போது நம்மளோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான மாதிரி ஆகிடும். நீங்கள் சாம்பிளே பிரியங்கா சோப்ரா, அதுக்கப்புறம் தமன்னா, த்ரிஷா, இந்த மாதிரி ஆக்டரில் நயன்தாராலாம் எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஸ்கின் வந்து எவ்வளோ கேர் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்க ஆக்டராக இருக்க முடியாதுல்ல. அவங்களோட ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கேர் பண்ணிக்கிறதுனால தான் அவங்க ஆக்டராக இருக்காங்க. அதே போல் தாங்க நம்மளுக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கிறது நல்லாயிருக்கும் ஸ்கின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளவி ஆகிட்ட மாதிரி ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் இப்போதுலேருந்து ஸ்கின் கேர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.